அதுக்கு அம்பேத்கர் விளக்கம் சொல்றாரு. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய 4 நாடுகளில் அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு உடனே அந்த கூட்டத்திலே அங்கேயே அந்த கடைசி உரையிலே சொல்றார். அமெரிக்காவுக்கு அரசியலமைப்பு சட்டம் எழுத 4 மாதம் ஆச்சு. கனடாவுக்கு அரசியலமைப்பு சட்டம் 2 வருஷம் 5 மாதம் ஆச்சு. ஆஸ்திரேலியாவுக்கு அரசியலமைப்பு சட்டம் எழுத 9 ஆண்டுகள் ஆச்சு. தென்னாப்பிரிக்காவில் அரசியலமைப்பு சட்டம் எழுத ஓராண்டு தேவைப்பட்டது. இதில் அமெரிக்கா தென்னாப்பிரிக்காவை விட நாங்கள் கூடுதலாக டைம் எடுத்துக்கிட்டோம். அமெரிக்கா தென்னாப்பிரிக்காவில் உறுப்பு எண் ரொம்ப கம்மி. அமெரிக்காவில் மொத்தமே 7 உறுப்புகள் தான். அதாவது ஆர்டிகிள்ஸ், உறுப்புகள்னா ஆர்டிகிள்ஸ், ஒன்லி 7 ஆர்டிகிள்ஸ். அவங்க திருத்தமே இல்லை. சொன்ன உடனே எல்லாம் ஏற்றுக்கிட்டா சட்டமாகி போச்சு. 4 மாதம் முடிஞ்சு போச்சு. கனடா நாட்டு அரசியல் சட்டத்தில் 147, ஆஸ்திரேலிய அரசியலமைப்பு சட்டத்தில் 128, தென்னாப்பிரிக்கா அரசியல் சட்டத்தில் 153. இதில் என்னன்னா அமெண்ட்மெண்ட்ஸ் யாரும் கொண்டு வந்து எல்லா உறுப்பினரும் அமெண்ட்மெண்ட்ஸ் கொடுக்கலாம். இப்போ நாம மெம்பர்னா ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா நான் அந்த சட்டத்தில் திருத்தம் கொடுக்கலாம். எனக்கு இந்த வார்த்தையில் உடன்பாடு இல்லை, இந்த வார்த்தைக்கு பதிலாக இந்த வார்த்தையை போடுங்க, இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, இந்த கருத்தை மாற்றி இந்த கருத்தை போடுங்க, நான் அமெண்ட்மெண்ட்ஸ் கொடுக்கலாம். அதை அவங்க ஏற்றுக்கணும். அதுக்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்துவாங்க. அதாவது ஆளுங்கட்சி பெரும்பான்மையாக இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் அப்புறம் கொடுத்தோம்னா செல்லாத ஆக்கிடுவாங்க, அமெண்ட்மெண்ட்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில் அப்போ இருந்த உறுப்பினர்கள்லாம் அமெண்ட்மெண்ட்ஸ் நிறையா கொண்டு வந்தாங்க. எவ்வளவு அமெண்ட்மெண்ட்ஸ்னா 2475 அமெண்ட்மெண்ட்ஸ், 2475 அமெண்ட்மெண்ட்ஸ் திருத்தங்கள். அவ்வளவுக்கும் இவர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்து கன்வின்ஸ் பண்ணி வேண்டாததை விட்டு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு பல நாட்கள் தேவைப்பட்டுச்சு. 2 வருஷம் 11 மாதம் 18 நாள், கிட்டத்தட்ட 3 வருஷம். இந்த 3 வருஷத்துக்கு ஏன் இவ்வளவு காலதாமதம் ஆச்சுங்கிறத அம்பேத்கர் விளக்கி பேசுகிறார். இந்த அம்பேத்கர் எழுதிய சட்டம் என்று நாம் சொன்னாலும் கூட இதற்கு முன்னால் இதை ஒரு டிராஃப்ட் ஆக்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆலோசகர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் PN Rao. அவர் அட்வைசர். முதல்ல அவர் ஒரு மாடல் தயாரித்து அவர் கொடுத்துட்றாரு. அதுக்கு பிறகுதான் அவங்க எடுக்கிறாங்க. அப்படி அவர் கொடுக்கும்போது அவருக்கு நன்றி சொல்றார். நன்றி சொல்லிட்டு இந்த டிராஃப்டிங் கமிட்டி கூடது மொத்தம் 141 நாட்கள் தான். அதுக்கு பிறகு அதுல இருந்து எவ்வளவு காங்கிரஸுக்கு நன்றி சொல்றார். அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா இது வந்து இவ்வளவு சிறப்பாக வந்திருக்காதுன்னு. அல்லாடி கிருஷ்ணசாமி, டி கிருஷ்ணமாச்சாரியார் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்றார். அரசியல் அப்புறம் அதிலே தான் சொல்றார். அதில் வந்து ஏராளமான நமக்கு வந்து 345, 395 உறுப்புகள். கடைசியாக வந்து முதல்ல கொடுக்கும்போது அவர் PN Rao கொடுக்கும்போது 243 ஆர்டிகல்ஸ், 13 ஷெட்யூல் இருந்துச்சு. விவாதம் பண்ணி விவாதம் பண்ணி முதல் தடவை அவங்க கொடுக்கும்போது 315 உறுப்பாக அது மாறிச்சு. 8 அட்டவணைகளாக மாறிச்சு. 13 8ஆக குறைஞ்சிருச்சு. 243 315ஆக உயர்ந்து போச்சு. அப்புறம் திருத்தங்கள் அது இதெல்லாம் சொல்லி பார்க்கும்போது 386ஆவது ஆயிடுச்சு. இறுதியாக 395 ஆர்டிக்கல், 395. அமெரிக்காவில் 7 7 ஆர்டிக்கல், நம்மதில் 395 ஆர்டிக்கல். செக்ஷன் சொல்கிறோம் இல்லையா சட்டத்தில், கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிக்கல்னு சொல்கிறோம், செக்ஷன் தான் ஆர்டிக்கல். 305 ஆர்டிகிள்ஸ், 8 அட்டவணை. அதில் அவங்க கொண்டு வந்தது 7635 திருத்தங்களை கொண்டு வராங்க அந்த அரசியல் சாசன வரைவு குழுக்கிட்ட. ஆனால் எடுத்துக்கிட்டு விவாதிச்சது வந்து 2475. இவ்வளவுக்கு அவர் விளக்கம் கொடுத்து அதையெல்லாம் அவர் வந்து நிறைவேற்றுகிறார். அதில் கடைசியாக இதை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். அரசியல் சாசனம் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்களின் தன்மையை பொறுத்து அது மோசமானதாக மாறலாம். மோடி ஆட்சிக்கு வருவார்னு அப்பவே அம்பேத்கருக்கு தெரிந்திருக்கிறது. RSS ஆட்சிக்கு வரும் என்பது அப்போதே அம்பேத்கருக்கு தெரிந்திருக்கிறது. அரசியல் சாசனம் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்களின் தன்மையை பொறுத்து அது மோசமானதாக மாறலாம். ஒரு அரசியல் சாசனம் எவ்வளவு மோசமாக இருப்பினும் அதை செயல்படுத்துபவர்கள் நல்லவர்களாக இருப்பின் அது ஒரு சிறந்த அரசியல் சாசனமாக இருக்கலாம். இது பொதுவாக அவர் சொன்ன ஒரு கோட், ஒரு மேற்கோள். அரசியல் சாசனம் ஒரு தேசத்தின் ஆன்மாவை போன்றது, உயிர் மூச்சை போன்றது. ஆன்மானா உயிர் மூச்சு. ஒரு தேசத்தின் இறையாண்மைக்கான ஒரு உயிர் மூச்சு அது. சாவரின்டி அப்படிங்கிறதான் இறையாண்மை. அப்படிப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவர் விமர்சித்தும் பேசியிருப்பதை எல்லோரும் பேசுகிறோம். அதைத்தான் தோழர் ரவிக்குமார் அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னார். அம்பேத்கரே அரசமைப்பு சட்டத்தை எரிக்கிறேன்னு சொன்னாரு, எரிக்கிற முதலாளாக இருப்பேன்னு சொன்னாரு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு என்ன காரணம்னா, இந்த சட்டம் நாம் நினைத்ததை நிறைவேற்றாமல் போனால் என்னாவது ஒன்று. அதைவிட அரசமைப்பு சட்டம் என்கிற ஒரு கோவிலை கட்டி வைத்திருக்கிறோம். இந்த கோவிலுக்குள்ளே தெய்வத்தை குடியேற வைப்பதற்கு பதிலாக தெய்வம் குடியேறுவதற்கு முன்பே பிசாசுகள் குடியேறிவிட்டால் என்னாவது?
கோயிலை கட்டுறோம், சிலையை பிரதிஷ்டை பண்றோம், கடவுள் சிலையை பிரதிஷ்டை பண்றோம், யாகம் பண்ணி அந்த கடவுளுக்கு உயிர் ஊட்டுறோம். இதுதான் நடக்குது எல்லா இடங்களும். கும்பாபிஷேகங்கிறது அதுதான். தெய்வத்துக்கு பதிலாக அங்கே பிசாசுகள் குடியேறிவிட்டால் என்ன ஆகும்? இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தின் கோவில் என்றால் அது நாடாளுமன்றம். அரசமைப்பு சட்டத்தின் கோவில் என்றால் அது நாடாளுமன்றம். டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொல்கிறோம், நாடாளுமன்றம். இந்த நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு யார் அமர்ந்திருக்கிறார்கள்? இந்த அரசமைப்பு சட்டத்தை எதிராக பார்ப்பவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எதிராக பார்ப்பவர்களாக தங்களை காட்டிக்கொள்கிறார்களா? இல்லை. ஏன்னா அரசமைப்பு சட்டத்தை எதிராக காட்டினால் அம்பேத்கரை தெய்வமாகவே கருதுகிற கோடானு கோடி மக்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். இதெல்லாம் பிரச்சனை. பெரியாரை நேரடியாக எதிர்ப்பவர்கள் ஏன் அம்பேத்கரை நேரடியாக எதிர்க்கவில்லை? பெரியார் பேசியதும் அம்பேத்கர் பேசியதும் முரண்பாடானவை அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் பேசியதைத்தான் தந்தை பெரியார் பேசினார். அதனால்தான் இனம் இனத்தோடு சேரும் என்பதைப் போல அம்பேத்கரும் பெரியாரும் நண்பர்களாக இருந்தார்கள். நண்பர்களாக இருந்து முடிந்தது. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அனைத்தும் தந்தை பெரியார் பேசியிருக்கிறார். பெரியாரை தங்களின் கொள்கை எதிரி என்று சொல்லக்கூடிய சங் பரிவார்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை கொள்கை எதிரி என்று சொல்ல முடியுமா? ஒரே ஒரு வேறுபாடு, பெரியாருக்கு மதத்தின் மீதும் கடவுளின் மீதும் நம்பிக்கை இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மதத்தின் மீதும் கடவுளின் மீதும் விமர்சனம் இல்லை. ரெண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடு அவ்வளவுதான். மற்ற எல்லாவற்றிலும் இருவரும் ஒத்துப்போகிறார். அப்படிப்பட்ட சனாதன எதிர்ப்பில் ஒத்துப்போகிற இரண்டு தலைவர்களில் பெரியாரை மட்டும் நேரடி எதிரி என்று சொல்வதற்கு அரசியல் ரீதியாக அல்லது தேர்தல் அடிப்படையில் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எதிர்த்தால் அவர்களுக்கு கோடிக்கணக்கான தலித்துகளின் வாக்குகளை பெற முடியாமல் போயிடும். ரெண்டு காரணம். ஒன்று, நேரடியாக எதிர்த்தா இவங்க தொடர்ந்து காங்கிரசுக்கு ஓட்டு போட்டுட்டே இருப்பாங்க. இப்ப தலித்துகள் ஓட்டு போட்டு தான் காங்கிரஸை உயிர்ப்போடு வைத்திருக்கிறார்கள். அது உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது. தலித்துகள், பழங்குடிகள், சிறுபான்மையினர், இந்த சமூகத்தின் பெரும்பாலான வாக்குகள் காங்கிரசுக்கு இந்தியா முழுவதும் கிடைக்கிறது. எங்க கிடைக்கலையோ அங்க அவங்களால ஆட்சியை கைப்பற்ற முடியும். முஸ்லீம் ஓட்டும் கிறிஸ்டியன் ஓட்டும் எனக்கு டைரக்டா வேண்டாம்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா தலித்துகளின் ஓட்டு வேண்டாம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அம்பேத்கரை நேரடியாக எதிர்க்க முடியுமா? எதிர்க்க முடியாது. அதனால்தான் போய் காடை தொட்டு கும்பிடுறது, கான்ஸ்டிடியூஷனை கும்பிடுறது. அம்பேத்கரை பெரியாரையாவது எதிர்த்து நிறுத்துகிறார்கள், அம்பேத்கரை அப்படியே விழுங்க பார்க்கிறார்கள். அதான் ரொம்ப ஆபத்து. எங்க தலைவருங்கிறான், இந்துத்துவ தலைவருங்கிறான்.
அது 100 விழுக்காடு திரிபுவாதம். அம்பேத்கரை விழுங்கி செரிக்க பார்க்கிறார்கள், அதுதான் ஆபத்து. ஜெய்பீம் என்கிறார்கள், அதுதான் ஆபத்து. பிஜேபி காரர்களும் RSS காரர்களும் அம்பேத்கர் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள், அதுதான் ஆபத்து. அம்பேத்கர் ஜெயந்தியை கொண்டாடுறதுனால பிஜேபி காரர்களோட போய் நின்ற முடியுமா? அம்பேத்கர் வாழ்க என்று சொல்வதால் பிஜேபி காரர்களோடு சேர்ந்து நாம் முழக்கம் எழுப்ப முடியுமா? ஜெய்பீம் என்று பிஜேபி காரர்களும் RSS காரர்களும் சொல்வதனால் அவர்கள் நண்பர்களாகி விடுவார்களா? அம்பேத்கர் பற்றிய புத்தகம் வெளியிடுகிறார்கள், நிறைய புத்தகங்கள். இளையராஜா கூட அதுக்கு முன்னுரை கொடுத்திருந்தார் ஏதோ ஒரு புத்தகத்துக்கு. மோடியை பற்றி எழுதிய புத்தகம், மோடியை பற்றி எழுதிய புத்தகம், நிறைய புத்தகங்கள் கொண்டு வருகிறார்கள். எல்லாம் அவ்வளவு 100 விழுக்காடு திரிபுவாதங்கள், 100 விழுக்காடு திரிபுவாதங்கள். உண்மையை திரிச்சி எழுதுறது, வரலாற்றை திரிச்சி எழுதுவது, அம்பேத்கரை இந்துத்துவ தலைவராக காட்டுவது, இந்து மதத்தை பாதுகாத்த தலைவராக காட்டுவது, அதனால்தான் அவர் கிறிஸ்தவத்துக்கு போகவில்லை, இஸ்லாத்துக்கு போகவில்லை என்று தவறான வரலாற்றை மக்களிடத்திலே பரப்புவது. ஆகவே அம்பேத்கர் பெயரை சொல்லுவதனாலேயே, அம்பேத்கர் பெயரில் புத்தகங்களை வெளியிடுவதனாலேயே சங் பரிவார்களோடு கைகோர்த்து விட முடியாது. கவனமாக இருக்க வேண்டும். அம்பேத்கரின் அரசியலுக்கு மிகப்பெரிய வலிமையை அரசமைப்பு சட்டத்தில் நிறுவி காட்டியவர் இந்திரா காந்தி அம்மையார். காங்கிரசோடு இருக்க வேண்டியதும் ராகுல் காந்தியோடு கைகோர்க்க வேண்டியதும் இன்றைய வரலாற்று தேவை. இந்தியா பிளாக் உருவாவதற்கான ஒரு வரலாற்று தேவை இங்கிருந்து தான் உருவாகிறது. அவரால் தான் இன்றைக்கு கான்ஸ்டிடியூஷன் என்பது இந்தியா முழுவதும் சாதாரண குடிமகன் இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறான். திருமாவளவன் சொன்னபோது இது இந்தியா முழுவதும் போகவில்லை, ராகுல் காந்தி உயர்த்தி பிடித்ததும் இன்றைக்கு அத்தனை பேரும் கான்ஸ்டிடியூஷனுக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி இன்றைக்கு இந்தியன் பாலிடிக்ஸ் என்று வருகிற போது அவர் ஒரு நேஷனல் சூப்பர் ஸ்டார் இந்த பாலிடிக்ஸ். ஏன்னா கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றுவதற்கான பொறுப்பு அவரிடத்திலே இருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், இந்த கான்ஸ்டிடியூஷனை பாதுகாத்தால் தான் தேசத்தை பாதுகாக்க முடியும், மதச்சார்பின்மையை பாதுகாக்க முடியும், சமத்துவ இந்தியாவை கட்டமைக்க முடியும். அப்படிப்பட்ட புரிதலோடு நாம் அரசியல் களத்தில் தொடர்ந்து பயணிப்போம். யாரும் எந்த வதந்தியும் பரப்பலாம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி.
யாரும் எந்த விமர்சனமும் செய்யலாம். இந்தியா பிளாக் கூட்டணி விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி. ஆகவே இந்த கூட்டணி தான் சிறுத்தைகளின் கூட்டணி. இந்த கூட்டணி தான் தொடர்ந்து தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும். இந்தியாவிலும் அடுத்த தேர்தலில் இந்தியா பிளாக் ஆட்சியில் இருக்கும் என்பதை சொல்லி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் களப்பணியில் இணைந்து நிற்போம், களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.